துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2025 மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாறுதல்கள் என்பது அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் துல்லியமாக அறிவு நுட்பத்துடன் நுணுக்கமாக கையாண்டு அவற்றை முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிரம்மாண்டமாக அதிரடியாக அதீதமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் உச்ச நிலையில் இருந்து தற்போது வக்ர நிலைக்கு மாறி அங்கிருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி பலமாக நகர்ந்து கொண்டிருக்கிறார். முன்னதாகவே உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு பின்னோக்கி பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாக கருதக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். ராகு மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கியும் கேது ராசிக்கு 12ஆம் இடத்தில் 11ஆம் இடமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானத்தை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக அமையும். சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய பணிகளில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விதத்தில் ராகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெற்று ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்வது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த தருணத்தில் இதன் காரணமாக உங்களுக்கு பண தன வசிய யோகம் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக ராகு இருக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிரனுக்கு அதி நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து புதன் வக்ர நிலைக்கு திரும்புகிறார். என்பது மட்டுமில்லாமல் புதனும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை நோக்கி நகர்வார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ராகு சுக்கிரன் புதன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் பலப்படுத்துகிறார்கள்.
இந்த மாதிரியான அமைப்பு என்பது நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக வெற்றிகளும் நிறைந்து உங்களை தேடிவரக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதாக இனிதாக நிறைய உங்களை வந்து சேருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பிரம்மாண்டமான அதிரடியான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் அவர் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே குருவால் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதோ இல்லையோ சிக்கல்களும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் மிக பெரிய அளவில் இருக்காது என்பதை குரு துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ஆன உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது பஞ்சமசனியாக இருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்கு பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வசதி வாய்ப்புகளையும் செல்வச்செழிப்புகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி 6 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பலப்படுத்துகிறார்கள். எனவே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானமாக கருதக்கூடிய 9ஆம் இடத்தில் செவ்வாய் vakram நிவர்த்தி பெற்று பலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அடுக்கடுக்கான வெற்றி யோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும் உத்வேகத்தையும் உங்களுக்கு செவ்வாய் வாரி வழங்குகிறார். நவக்கிரகங்களுக்கு எல்லாம் தலைவனாக கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் முழுவதுமாக நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் மிகச் சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்பு இருக்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முழுவதுமான தீர்வு கிடைத்து அவை உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த மதிநுட்பத்துடனும் நுணுக்கத்துடனும் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு காரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இனிதாக நிறைய வாரி வழங்குகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குடும்ப ரீதியான விஷயங்களில் நிறைந்து உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பகை உணர்ச்சி தயக்கம் பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் சங்கடங்கள் என அனைத்தும் நல்ல மாறுதல்களை பெற்று வலுவாக உறவுகள் பலப்படும். இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் பாசம் அந்யோன்யம் என்பது மட்டுமில்லாமல் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சுக்கிரவக்கர நிலை காலகட்டம் கருதப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்த எல்லோருக்கும் எளிதாக இனிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு அவைகளை நீங்கள் இந்த தருணத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான கற்பனையான அச்சங்கள் விலகக்கூடிய விதத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் துடிதுடிப்புடனும் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாண்டமாக அதிரடியாக உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது.
வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் பல்வேறு விதங்களான பணிகளை அளவோடு வைத்துக் கொள்வதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. புதிய முதலீடுகள் உள்ளிட்ட மேலும் பல புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான அபிவிருத்திகளையும் உயர்வுகளையும் காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு விதங்களில் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் போன்ற சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். கலைத்துறையின் அதிபதியாக திகழக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை முழுவதுமாக உடைத்து எறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் இந்த தருணத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். முன்பு செயல்பட்டதை விட தற்போது துணிச்சலுடனும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் துடிதுடிப்புடனும் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் உண்டு. சட்டரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடுமையான சிரமங்களை சிக்கல்களை சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான நேரமாக இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், விளைநிலம் வாங்குதல், நவீன உபகரணங்களை வயல்பணிகளுக்கு வாங்குதல், வண்டி வாகனங்கள் வாங்குதல் போன்ற முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. பழைய கடன்களை அடைக்க முடியும். குடும்பத்தில் அந்நியோமும் அன்பும் அதிகரிக்கும். சுபவிசேஷங்கள் தடை இல்லாமல் கை கூடும். பரிகாரம்: அம்மன் ஆலயத்திற்குச் சென்று அம்மனை வழிபடுங்கள்.